மக்களே, welcome to S L Vlogs. இன்றைக்கி நம்ம ENGINEER'S சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்களுடைய ரெசிபியை செய்து மகிழுங்கள். பண்ணிட்டு ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். Welcome to S L Vlogs. Fresh masala வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கணும். ஒரு நாலு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி. கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா வெங்காயம் போட்டு வதக்கணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுன்னு இருக்கோம். இதெல்லாம் ரொம்ப கரிஞ்சிடாமல் மீடியமாக இருக்கும் போது எடுத்துகிட்டு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அடுப்பு வந்து சிம்லே தான் இருக்கணும். இந்த மூணு வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம மேரினேஷன் ப்ராசஸ்க்கு போக போகிறோம். இப்போ வந்து மேரினேஷன் ப்ராசஸ் பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி வந்து முக்கால் கேஜி சிக்கன் எடுத்தது. நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணின்னு வந்தது. ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் எடுத்திருக்கோம்.
அப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண வச்ச மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச வெங்காயம் கொஞ்சம் எடுத்து போட போகிறோம். ஃப்ரைடு ஆனியன்ஸ், வெறும் மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட போகிறோம்.
காஷ்மீரி தான்.
சால்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போட போகிறோம். சாரி, டூ ஹண்ட்ரட் எம்எல் தயிர் ஊற்ற போகிறோம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் மேரினேட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஹாஃப் கேஜி பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் மேரினேட் பண்ணிட்டோம் சிக்கனெல்லாம். ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஸ்டவ்வை பற்ற அடிச்சுக்கின்னு இந்த பிரியாணி ப்ராசஸ் வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் தான் செய்யணும். ஸோ அதனால் ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தான் ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுருவோம். எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் வந்து கலரி விட்டுக்கோங்க. ஸோ சேம் பேரலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ரைஸ் வேக வைக்க போகிறோம். நம்ம வந்து ஆஃப் கேஜி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். ஸோ எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஆனதும் ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு பட்டை, இதெல்லாம் போட்டு இன்றைக்கி நம்ம ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். So half K G half K G ரைஸ்க்கு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றினா போதுமானதாக இருக்கும். பிடிக்காமல் எடுக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சிக்கனில் இருக்கிற தண்ணி வந்து இது வந்து வெந்துடும். ரைஸ் போட்டு வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ எயிட்டி பர்சன்ட் வந்துட்டுருக்கோம். இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம தம்மில் வேக வைக்க போகிறோம். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ ரைஸ் வந்து வடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு தம் போடுற ப்ராசஸில் இறங்க போகிறோம். தம் போடுற ப்ராசஸில் இறங்க சிக்கனும் ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் வந்துருச்சு. நம்ம தம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போடுவோம், அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும்.
ம்.
இது வந்து கொஞ்சம் தம் போடும் போது தேவைப்படுது, அதனால் ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுக்குவோம். எங்கள் மனைவி பாதி ரைஸ் போட்டுக்கலாம். பாதி ரைஸ் போட்டு நம்ம க ஃப்ரை பண்ணி வச்ச ஃப்ரைடு ஆனியன்ஸ், நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லி புதினா, நம்ம எடுத்து வச்ச சிக்கன் கிரேவி, இதெல்லாம் ஒரு லேயர் சேர்த்துட்டு நெக்ஸ்ட் லேயரில் திரும்ப ரைஸ் போட போகிறோம். நெக்ஸ்ட் லேயரில் திரும்ப ரைஸ் போட்டுட்டு சேம் ப்ராசஸ், ஃப்ரைடு ஆனியன்ஸ், கொத்தமல்லி புதினா, ஆஃப் பண்ணு. வந்து எல்லோ கலர் சேர்த்துக்க போகிறோம், ஃபுட் கலர். ஸோ இது வடி தண்ணியா, இந்த வடி தண்ணியிலே கலர் கலந்துட்டு இந்த கலரை மேலே ஊற்றிக்க போகிறோம். அப்புறம் நம்ம வடித்து வச்ச தண்ணியை ஒரு கிளாஸ் எடுத்துக்கின்னு, இது எதுக்காகனா ரைஸ் ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும். அந்த ட்ரையாக இல்லாமல் கரெக்டாக இருக்கிறதுக்காக இந்த வடி தண்ணியை ஊற்றி வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு தம் போட போகிறோம். இந்த பிளேட் போட்டுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம் போடணும்.
நம்ம தம் போட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஓப்பன் பண்ணாமல் ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணி டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. So the first view of engineers biryani. Wow, இங்கே பாருங்கள், ஒயிட் எல்லோ மசாலா மிக்ஸ் பண்ணி ஃப்ளேவரோட சாப்பாடு, த ENGINEER'S பிரியாணி. க்ளோஸ் பண்ணிட்டு.